ஹலோ டுவெல்த்து ஸ்வாக்குட்டி. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அந்த நாள் வந்துருச்சு. இன்றைக்கி நீட் தேர்வு எழுத போகிறீங்க. ஆல் the very best. நல்லா எழுதுங்க, பதட்டப்படாதீங்க, ஈஸியாக தான் வரும். அண்ட் எஸ்பெஷலி கப்பு முக்கியம் பிகிலே. எல்லாரும் நல்ல முறையில் தேர்வு எழுதிட்டு வர study with Abi YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ சில அறிவுரைகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம்ப்பா. உங்களை பயம்புறுத்த விருப்பப்படலை. ஸோ அதனால் சின்ன சின்ன அறிவுரைகள், Instruction மட்டும் ஒன்ஸ் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதம் சார்ந்த ஆடை அல்லது தனிப்பட்ட உடைகள் அணிந்திருந்தால் சோதனை கட்டாயம். ஸோ அதனால் வந்து மதம் சார்ந்த ஆடைகள்லாம் அணிஞ்சிட்டு போயிடாதீங்க, சரிங்களாப்பா? அடுத்து மாணவர்கள் எழுதி பார்க்க வெள்ளை காகிதம் வழங்கப்படாது. புக்லெட் பகுதியில் எழுதலாம். உங்களுக்கு தனியாக ஒயிட் பேப்பர் தரமாட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற புக்லெட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க, ஏதாவது ரஃப் யூஸ்க்கு, சரிங்களா? அண்ட் தீவிர சோதனைக்கு பிறகு தேர்வு மையங்களுக்குள் அனுமதி. மெட்டல் டிடெக்டர் மூலம் சோதனை, சரிங்களாப்பா? அவங்கள வந்து ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அண்ட் தேர்வு நேரம் முடியும் வரை மாணவர்கள் தேர்வல தேர்வறையிலிருந்து வெளியே செல்ல அனுமதி கிடையாது. நீங்கள் எக்ஸாம் சென்டர்லேருந்து வெளியே வர்றதுக்கு பெர்மிஷன் கிடையாது. எது எக்ஸாம் முடிகிற வரைக்கும். அட்மிட் கார்டில் ஃபோட்டோ, கையொப்பம் உள்ளிட்ட விவரங்கள் தெளிவாக தெரிய வேண்டும். ஸோ அதனால் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துருக்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு போங்க, சரிங்களாப்பா? ஹால் டிக்கெட் எனப்படும் அட்மிட் கார்டு கட்டாயம் கொண்டு வரவில்லை எனில் அனுமதி இல்லை. ஸோ ஹால் டிக்கெட்டை மறந்துடாதீங்க, தயவு செஞ்சு ஹால் டிக்கெட்டை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களாப்பா? நெக்ஸ்ட்டு, தேர்வு அறைக்குள் குடிநீர் பாட்டில் கொண்டு செல்ல அனுமதி. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க வேண்டும். ஸோ வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக எடுத்துகிட்டு போங்க, சரிங்களாப்பா? செல்ஃபோன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்கள் தேர்வு அறைக்குள் அனுமதி இல்லை. ஸோ அதனால் அதெல்லாம் அப்பா அம்மா கிட்டே முன்னாடியே கொடுத்துட்டு போயிடுங்க. தேர்வு மையங்களுக்கு உரிய நேரத்திற்கு வர வேண்டும். தாமதமாக வந்தால் அனுமதி கிடையாது. ஸோ டைமுக்கு போயிடுங்க, பிஃபோர் ஒன் ஹவருக்கு முன்னாடியே போய் ரீச் பண்ணிவிடுங்க, சரிங்களாப்பா? So and all the very best my ஸ்வாக்குட்டி. So நல்லா எழுதிட்டு வாங்க. உங்களுடைய பதிலுக்காக ஈவினிங் காத்துட்ருக்கேன். நாளைக்கு வேறு எக்ஸாம் வருது, எல்லாத்துக்கும் எக்ஸாம் ரிசல்ட் வருது. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து ஆல் the very best.